நல்லா ஜெபிக்க எழும்பும்போது சாத்தான் அவங்களை குறிவைத்து தாக்குகிறான். யார் தேசத்துக்காக ஜெபிக்க எழும்புறாங்களோ அவங்கள சாத்தான் குறிவைத்து தாக்குவான். சுயநலமாக ஜெபிக்கிறவங்களை குறித்து பிசாசுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க தலைவலிக்கும் வயிற்று வலிக்கும் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கும் அவங்க வேலைக்கும் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். யார் ஆத்துமாக்களுக்காக தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அவங்கள சாத்தான் குறிவைத்து தாக்குவான். சோர்வின் ஆவியை கொண்டு வந்து சோர்ந்து போக பண்ணுவான். பயத்தின் ஆவி கொண்டு வந்து பயமுறுத்தியாவது ஜெபத்தை தடுக்க அவன் முயற்சி பண்ணுவான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடம் கொடுத்துட்டா கடைசியில் நமக்குள்ளே தற்கொலை எண்ணத்தையும் நான் செத்துட்டா பரவாயில்லன்ற சிந்தைக்குள்ளே பிசாசு கொண்டு போயிடுவான். எலியா அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியையே சாத்தான் அப்படி சோர்ந்து போக பண்ணி போதும் கர்த்தாவேன்னு சொல்ல வச்சுட்டான். அந்த அளவுக்கு பிசாசு போராடுவான். ஆனால் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறவர். அதனால தான் 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கூடி வந்து கர்த்தருக்குள்ளே நம்மை பலப்படுத்தி கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பை திருப்பத்தூரில் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்தி கொண்டு எழுந்து நம்ம யுத்தம் பண்ணணும். நம்ம கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த இடத்துல சில ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது பயம் சிலருக்குள்ள சமீப நாட்களில் ஜெபிக்க ஆரம்பித்தா இனம் புரியாத ஒரு பயம் வருகிறது, ஒரு மரண பயம் வருது, நான் செத்துருவனோ அப்படின்ற பயம். சிலருக்கு சில ஆவிகள் கண் முன்னால் வந்து நின்று பேசுகிறாரு. நீ ஜெபிச்சா உன் குடும்பத்தை அழிச்சிருவேன், நீ ஜெபிச்சா உன் பிள்ளைகளை அழிச்சிருவேன், நீ ஜெபிச்சா இந்த காரியத்தை செய்திருவேன். அந்த விக்கிரக ஆவிகள் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி சில வினோதமான போராட்டங்களை சந்திக்கிற சிலர் இங்கே இருக்கிறீங்க. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். உங்களுக்கு அதை வெளியே சொல்கிறதுக்கு பயம், ஏன் நமக்கு இப்படி நடக்குது, அப்போ நம்ம வந்து சரியில்லையா? அது சாத்தானுடைய தந்திரம். இது ஒரு பிசாசனுடைய போராட்டமே இல்லாமல் வேற அல்ல. இது சாத்தானுடைய ஒரு போராட்டம், தெய்வ பிள்ளைகளுக்கு வரக்கூடிய போராட்டம். நம்ம அதை ஜெயிக்கணும். கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். இந்த இடத்துல சிலர் இருக்கிறீங்க, அதனால உங்களுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து கொண்டே வருகிறது, ஜெப வாழ்க்கை மங்கி கொண்டே வருகிறது. நீங்கள் வெளியே சொல்கிறதுக்கும் பயப்படுறீங்க, அது மற்றவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி. இதில் தப்பாக நினைக்க ஒன்றுமே கிடையாது. எலியாவே போய் சோர்ந்து போய் படுத்தவரை கர்த்தர் தப்பாக நினைக்கலை, அவனுக்கு பலன் தேவைன்னு பலப்படுத்துகிறார். இந்த இடத்துல சில ஆவிக்குரிய போராட்டம், அதில் கஷ்டப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற சில சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறீங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டதில் சந்தேகம் இல்லை.
அபிஷேகம் பெற்றதில் சந்தேகம் இல்லை. ஒருவேளை இந்த போராட்டத்தினால உங்களுக்கே சந்தேகம் வருகிறது. அதான் சாத்தானுடைய தந்திரம். இந்த மாதிரி போராட்டத்தில் சிலர் இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப இடம் கொடுத்தனால அந்த ஆவி உங்களுக்குள்ளே கிரியை செய்து உங்கள் சிந்தனையில் போராட ஆரம்பித்து விட்டார். அதில் கஷ்டப்படுகிற, ராத்திரி தூங்க முடிவதில்லை, இரவில் பயப்படுத்துகிற காரியம், ஜெபிக்கவும் முடியலை. இந்த மாதிரி போராட்டத்தில் கஷ்டப்படுகிற சிலர் இங்கே இருக்கிறீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சாத்தான் எழும்பி இதை செய்கிறான். இன்றைக்கு நான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கணும். அப்போ தான் அவங்க தொடர்ந்து ஜெபத்தில் முன்னேற முடியும். அவங்க சாத்தானை ஜெயிக்கணும். அவங்களுக்கு நான் இப்போ விடுதலை கொடுத்து ஜெயம் கொடுக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதிரி போராட்டம் எனக்கு இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கஷ்டப்படுறேன், ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், ஜெபிக்க முடியாமல் அந்த ஆவிகளுடைய போராட்டம் இருக்குது. அப்படி சொல்கிறவங்க கை வைத்துங்க, எழுந்து நில்லுங்க. என் ஆண்டவர் சொல்கிறார், இவங்க நல்ல ஜெபிக்க ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சாத்தான் இவங்களை குறி வைத்து இவங்களை முடக்குவதற்கு இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். சிலர் நீங்கள் பயத்துக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து அப்படி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாத்தான் உங்களுடைய சிந்தனை கேப்சர் பண்ணி உங்களுடைய சரீரத்திற்குள்ளே நுழைவதற்கு கூட நீங்கள் கேட்டை திறக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ அவனே உள்ள நுழைஞ்சி உங்களுடைய சரீரத்தை பலவீனப்படுத்தி உங்கள் உள்ளுக்குள்ளேருந்து பேச ஆரம்பிச்சிருவான். உங்கள் உள்ளுக்குள்ளே இருந்தே யாரோ பேசுகிறாங்க, எனக்குள்ளேருந்து யாரோ பேசுகிறாங்க, அந்த சத்தம் கேட்குது அப்படி சிலர் இருக்கிறீங்க. ஆமாம், எனக்குள்ளேருந்து யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது, அது கர்த்தர் இல்லைன்னு தெரியுது, ஆனால் பேசுகிறாங்க, எனக்கு அந்த பயம் வருது. அப்படி உள்ள கை வைத்துங்க நிற்கிறதில்ல பாருங்க, சிலர் இருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு உங்களுக்கு நான் விடுதலை தரப்போகிறேன், இன்றைக்கு உங்களுக்கு ஜெயம் தரப்போகிறேன். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முடக்கவும் நீங்கள் ஜெபிப்பதை தடுக்கவும் கிரியை செய்கிற ஒரு பொல்லாத பிசாசனுடைய தந்திரம். இதை நீங்கள் அறிந்து கொண்டாலே ஜெயிச்சிருவீங்க. இப்போ கர்த்தர் உங்களை ஜெயம் தரப்போகிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களுடைய ரட்சிப்பை அபிஷேகத்தை சந்தேகப்பட தேவையில்லை. நீங்கள் தைரியமாக சொல்லணும், நான் கர்த்தருடைய பிள்ளை, சாத்தானே நீ என்னை தொட முடியாது, என் மேலே உனக்கு அதிகாரம் கிடையாது, உன்னை நான் இயேசுவின் நாமத்தில் எதிர்க்கிறேன், என் கூட நீ பேச உனக்கு அதிகாரம் கிடையாது, என் கூட என் ஆண்டவர் பேசுவார், நீ ஒன்று என்கிட்ட பேச அவசியம் கிடையாது அப்படி சொல்லணும். இயேசுடைய ரத்தத்தை பயன்படுத்தணும். இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் உன்னை எதிர்க்கிறேன், என் மேலே உனக்கு அதிகாரம் கிடையாது, என் சிந்தனையில் என் சரீரத்தில் உனக்கு அதிகாரம் கிடையாது, நான் உன்னை இன்றைக்கு எதிர்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. எதிர்த்த நிலங்கள் ஓடி போவான். இப்போ எதிர்க்கிற உட்கார்ந்துருக்கிறவங்க கரம் உயர்த்தி ஆவில நிரம்பி இவங்களுக்காக ஜெபிக்கணும். உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் கரம் உயர்த்தி இவங்களுக்கு ஜெபிக்கணும். நிற்கிற எல்லாரும் உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைங்க. நான் இயேசுவுக்கு சொந்தம், என் சரீரம் தேவனுடைய ஆலயம், என் மேல சாத்தானே உனக்கு அதிகாரம் கிடையாது. பயத்தை கொண்டு வருகிற ஆவியே, சோர்வை கொண்டு வருகிற ஆவியே, பலவீனப்படுத்துகிற ஆவியே, என்னை சோர்ந்து போக பண்ணுகிற ஆவியே, உன்னை எதிர்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உன்னை எதிர்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உன்னை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில். இயேசுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். பொல்லாத சாத்தானே, இவர்கள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. இந்த தேவ பிள்ளைகள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. தேவன் தெரிந்து கொண்ட இந்த பிள்ளைகள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறோம். இப்பொழுது உன் கையை எடு பொல்லாத ஆவியே, பயத்தை கொண்டு வருகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். தற்கொலை தோண்டுகிற பொல்லாத ஆவியை கடிந்து கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில். சோர்வை கொண்டு வருகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில். இயேசுவின் ரத்தத்தினால் ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தினால் ஜெயம் எடுக்கிறோம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தினால் நான் ஜெயம் எடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சாத்தானே உன்னை விரட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் சாத்தானே உன்னை துரத்துகிறேன். என் மேல உனக்கு அதிகாரம் இல்லை. சோர்வின் ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். பலவீனப்படுத்துகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பயத்தை கொண்டு வருகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். சொல்லுங்க, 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 வாய் திறந்து சொல்லுங்க. நீங்க சொல்ல சொல்ல அசுத்த ஆவிகள் விலகுகிறது, பொல்லாத ஆவிகள் ஓட ஆரம்பிக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகிறது. சிந்தனையில ஒரு விடுதலை உண்டாகிறது. சரீரத்தில் ஒரு விடுதலை உண்டாகிறது. சிலரை வஞ்சிக்கிற சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத சர்ப்பத்தின் ஆவியே, உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன், வெளியேறு. I rebuke you, devil. உன் கையை எடு என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். உட்காருங்க.
நாம் தேவ பிள்ளைகள் இந்த மாதிரி ஜெபிக்கிறவங்க தினமும் நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய ரத்தத்துக்குள்ள உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இயேசுடைய ரத்தத்துக்குள்ள என்னை அர்ப்பணிக்கிறேன். என் ஆவி, ஆத்மா, சரீரம் இயேசுவுக்கு சொந்தம். இயேசுடைய ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். சாத்தானே, என் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. உன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். என்னை டிஸ்டர்ப் பண்ண, என்னை தொட, என்னை பலவீனப்படுத்த உனக்கு அதிகாரம் இல்லை. நான் இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். அந்த மாதிரி எதிர்த்து ஜெபிக்கணும். அதான் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று பேதுரு நிருபத்தில் ஆண்டவர் அழகாய் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்ம எதிர்க்கணும். ஒன்று நம்மளை சேதப்படுத்தாது. பிசாசை எதிர்த்து ஜெபிக்கிறோமே, நம்முடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு போயிருமோ, அல்ல நம் பிசாசெல்லாம் எதிர்த்து அடித்து நம்ம ஜெபிக்கிறோமே, பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுருவாங்களோ, பயப்பட தேவையில்லை. ஆனால் சில ஊழியர் சொல்லுவாங்க, திருப்பத்தூரில் போய் பிசாசை எதிர்த்து ஜெபிச்சுட்டு வந்தீங்க, அந்த பிசாசெல்லாம் அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சில ஊழியரை உங்களை பயமுறுத்துவாங்க. சில சபையில் ஊழியர்கள் உங்களை பயமுறுத்துவாங்க. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நீ பிசாசெல்லாம் எதிர்த்து ஜெபிக்காதங்க, அது உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அவங்க கற்பனை. இயேசு என்ன சொன்னார்? லூக்கா 10:19 சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை. நீங்க ஊழியக்காரனுடைய வார்த்தையை நம்புறீங்களா, இயேசுவின் வார்த்தையை நம்புறீங்களா? எவ்வளவு பெரிய ஊழியக்காரன் என்ன சொன்னாலும் இயேசுடைய வார்த்தையை முழுமையா நம்பி பற்றி கொள்ளுங்க. இயேசு சொல்லுகிறார், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாரு. ஊழியக்காரன் ஒருத்தன் சொல்றான், இல்ல சேதம் வரும் அப்படின்னு சொல்லி, எதை நம்புவீங்க? எதை நம்புவீங்க?